அத்தியாயம் நூற்று எண்பது மூன்று மிகப்பெரிய அரக்க கடவுள்கள் பாகம் மூன்று. டை கண்ணுக்கு தெரியாத பேய்களின் பிரச்சினையை முடித்துவிட்டு மறுபுறம் பேய் படைகள் தங்கள் பக்கம் வேகமாக வந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் ஷெங்லிங்ஸின் உடனடியாக லாங்ஹோசனை முன்னேறுமாறு உத்தரவிட்டார். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் பாதுகாப்பு எல்லைக்குள் நுழைய ஒரு கிலோமீட்டர் தூரம் மட்டுமே செல்ல வேண்டியிருந்தது. இந்த தாக்குதல் தோல்வியடைந்தாலும் பல பேய்களை அழித்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு சிறிது நேரம் பெற்று தந்தது. இழப்புகள் அதிகமாக இல்லாவிட்டால் ஷெங்லிங்ஸின் இந்த முடிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியும். லாங்ஹோசனின் துணை ஹோயு தலையை திருப்பி சூரிய ஒளி நெருப்பு நிறுத்தப்பட்டபோது அவர்கள் கண்களுக்கு முன் அதிர்ச்சியூட்டும் காட்சி நிகழ்ந்தது. அவர்கள் திரும்புவதற்கு ஒரே பாதையில் செல்லவிருந்தபோது மூன்று பெரிய ஒளித்தூண்கள் திடீரென வானில் எழுந்தன. இந்த ஒளித்தூண்கள் ஒவ்வொன்றும் முப்பது மீட்டருக்கு மேல் விட்டமுடையவை. இந்த கருமையான இரவு வானத்தில் முன்னூறு மீட்டருக்கு மேல் உயர்ந்த இந்த தூண்கள் மிகவும் தெளிவாக தெரிந்தன. மூன்று தூண்களும் வெவ்வேறு வண்ணங்களில் இருந்தன. நடுவில் இருந்தது எரியும் சிவப்பு நிறத்தில், பக்கவாட்டில் இருந்தவை கருப்பு மற்றும் பச்சை நிறத்தில் இருந்தன. இந்த மூன்று பெரிய ஒளித்தூண்களுக்குள் உண்மையான, உறுதியான தூண்கள் நிற்பது போல் தோன்றியது. அவற்றில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் மற்றும் லாங் ஹோசென் இதுவரை பார்த்திராத அற்புதமான வடிவமைப்புகள் இருந்தன. இந்த மூன்று பெரிய ஒளித்தூண்கள் தீவிரமான அழுத்த உணர்வை வெளிப்படுத்தின. திரும்பி செல்வதற்கு இருந்த ஒரே பாதையை தடுத்து பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படையின் முன் அவை நின்றன. ஷெங்லிங்ஸின் மிகவும் பயந்த நிலைமை இறுதியாக நிகழ்ந்தது. பேய்கள் இந்த பொறியை முன்கூட்டியே அமைத்து பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படை வெளியே வருவதற்காக காத்திருந்தனர். இந்த பொறி மிகவும் சிறப்பானதாக இருந்தது. இது மரத்தடியில் முயல்களுக்காக காத்திருப்பது போன்றது. இதுவரை பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படை பேய்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் இராணுவ தலைவராக ஷெங்லிங்ஸின் நிச்சயமாக அவர்களை தடுப்பு மதிலுக்கு வெளியே அனுப்பியிருப்பார். எல்லாவற்றையும் பொறுத்தவரை நைட்களின் விருப்பமான போர்க்களம் சமவெளி நகர மதிலின் பாதுகாப்பு அல்ல. எதிரிகள் அமைத்த பொறி இறுதியாக வேலை செய்தது. ஷெங்லிங்ஸின் ஆழமாக மூச்சு வாங்கி ஒரு விசித்திரமான நிலைக்கு சென்றார். அவரது முதுகில் இருந்த இராணுவ தலைவர் முற்றிலும் மந்தமாக, முன்பை விட புரிந்து கொள்ள முடியாதவராக இருப்பதை லாங் ஹோசென் தெளிவாக உணர்ந்தான். லாங் ஹோசென், லாங் சிங்யூ வை பற்றி உனக்கு தெரியுமா? இந்த நேரத்தில் ஷெங்லிங்ஸின் எதிர்பாராத கேள்வியை லாங் ஹோசெனிடம் கேட்டார். என்ன? லாங் ஹோசென் முற்றிலும் குழம்பினான். ஷெங்லிங்ஸின் பணிவாக புன்னகைத்து, நான் உண்மையில் எதிர்பார்க்கவில்லை, நான் மூத்த சகோதரர் லாங்கின் வாரிசை சந்திப்பேன் என்று. மறுக்க வேண்டாம். தண்டனை சுழல் வாள் என்பது மூத்த சகோதரர் லாங் தானே உருவாக்கிய நுட்பம். அவர் அதை யாருக்கு கற்றுத் தருவார், தன் வாரிசை தவிர? இந்த உலகில் இந்த திறனை பயன்படுத்தக்கூடிய மூன்று பேர் மட்டுமே எனக்கு தெரியும். ஒருவர் மூத்த சகோதரர் லாங், இரண்டாவது நீ என்று கூறினார். இங்கே அவர் நிறுத்தி உணர்ச்சி நிறைந்த குரலில், மற்றவர் நான் என்று அறிவித்தார்.
லாங்ஹோசன் தலையை திருப்பி ஷெங்லிங்ஸினை பார்த்தான். இந்த இராணுவ தலைவரின் முகத்தில் மென்மையான புன்னகை இருப்பதைக் கண்டான். அவரை மென்மையாக மட்டுமே பார்த்தான். தலைவர் ஐயா, நீங்கள். ஷெங்லிங்ஸின் புன்னகை குறையவில்லை. நான் முன்பு மூத்த சகோதரர் லாங்கின் மிகவும் விசுவாசமான பணியாளராக இருந்தேன். அவர் என் முன்மாதிரி. என் இதயத்தில் மூத்த சகோதரர் லாங்கின் இடம் என் தாத்தாவை விட உயர்ந்தது. இன்றைய போரில் மூத்த சகோதரர் லாங்கின் தண்டனை சுழல் வாளை மீண்டும் பார்ப்பேன் என்று எதிர்பார்க்கவில்லை. லாங்ஹோசன் மெதுவாக தலையை அசைத்து, நானும் தந்தையை நீண்ட காலமாக சந்திக்கவில்லை என்றான். தந்தையா? ஆக, நீ உண்மையில் அவரது மகன். ஹாஹா, அருமை, உண்மையில் அருமை. கையேர் உண்மையில் நல்ல ரசனை உடையவள். ஷெங்லிங்ஸின் மனமார்ந்து சிரித்தார். மூன்று பெரிய ஒளித்தூண்கள் அருகில் நின்றாலும் இந்த சூழலில் அவர் சிரித்தார். தலைவர் ஐயா, இது என்ன? லாங்ஹோசனுக்கு உள்ளுக்குள் ஒரு அமைதியற்ற உணர்வு வளர்ந்து கொண்டிருந்தது. ஷெங்லிங்ஸின் அலட்சியமாக பதிலளித்தார், பரவாயில்லை, கடந்த கால நிகழ்வுகளை நினைவு கூர்ந்தேன். இந்த பேய் கூட்டங்கள் இப்படி என் பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படையை அழிக்க முடியும் என்று நினைத்தார்களா? உண்மையில் பைத்தியக்காரத்தனம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாக்காதே, உன் துணையை இடது பக்கம் ஓடச் சொல். நான் எதிரியை தடுத்து நிறுத்துவேன். சரி, மதிப்பிற்குரிய தலைவர், இந்த மூன்று ஒளித்தூண்கள் என்ன? ஷெங்லிங்ஸினின் உத்தரவை கேட்டு லாங்ஹோசன் ஆர்வமாக கேட்டான். ஷெங்லிங்ஸின் தொடர்பில்லாத பதிலை அளித்தார், இதுதான் முதல் முறையாக போர்க்களத்தில் காலடி எடுத்து வைக்கிறாயா? லாங்ஹோசன் சிந்திக்காமல் தலையசைத்தான். ஷெங்லிங்ஸின் மெலிதாக புன்னகைத்தார். அவரது அழகான முகத்தில் பைத்தியக்காரத்தனத்தின் தடயங்கள் தெரிந்தன. நீ உண்மையில் அதிர்ஷ்டசாலி. முதல் முறையாக போர்க்களத்தில் காலடி வைக்கும்போதே பேய்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களை நேரில் பார்க்கிறாய். எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? இவை அவர்களில் மூன்று. லாங்ஹோசன் அதிர்ச்சியில் அவரை பார்த்தான். இப்போது சிரிக்கும் இந்த ஏழாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் இராணுவ தலைவரிடம் ஏன் சிரிக்கிறார் என்று கேட்க விரும்பினான். லாங்ஹோசனுக்கு தெரிந்தவற்றின்படி எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களில் மிகவும் பலவீனமானவர் கூட எட்டாவது நிலையின் உச்சத்தில் இருக்கிறார். அந்த நேரத்தில் ஷெங்லிங்ஸின் கையை உயர்த்தி ஒரு ஒளிக்கட்டு வானத்தை நோக்கி பறந்தது. ஒளியின் தடயங்கள் பரவி வானத்தில் ஒரு பிரகாசமான மலர் வடிவத்தை உருவாக்கியது. இரவு வானத்தில் ஷெங்லிங்ஸின் பிரில்லியன் ஏஞ்சல் நைட் படைக்கு ஒரு விசித்திரமான முறையில் உத்தரவு அனுப்புவதை லாங்ஹோசன் பார்த்தார். ஒளியின் தடயங்கள் பரவியவுடன் பின்னால் இருந்த பிரில்லியன் ஏஞ்சல் நைட் படை திடீரென மெதுவாகி முன்னர் இருந்த தாக்குதல் அமைப்பை மாற்றி பாதுகாப்பு அமைப்புக்கு மாறியது. அனைத்து பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட்களும் ஒரே அமைப்பை எடுத்து முற்றிலும் பாதுகாப்பு நிலைக்கு மாறினர்.
எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களைப் பற்றி ஷெங்லிங்ஸின் கூறியவற்றால் லாங் ஹோசென் இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை. சிறு வயதில் இந்த எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களைப் பற்றி அறிந்திருந்தான். ஆறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த எழுபத்து இரண்டு பேய் கடவுள்கள் இறங்கியதால் கண்டம் புனித காலத்தில் இருந்து இருண்ட யுகத்திற்கு சென்றது. வானத்தையும் பூமியையும் இணைக்கும் இந்த மூன்று பெரிய ஒளித்தூண்களை பார்க்கையில் தான் மிகவும் சிறியவனாக உணர்ந்தான். நில், ஷெங்லிங்ஸின் உத்தரவிட்டார். லாங்ஹோசென் உடனடியாக ஹோயுவை நிறுத்தினான். அந்த நேரத்தில் இந்த மூன்று ஒளித்தூண்கள் வானத்தில் இருந்து நகரத் தொடங்கின. மெதுவாக நகர்வது போல் தோன்றினாலும் உண்மையில் வேகமாக அவர்கள் பக்கம் வந்தன. ஷெங்லிங்ஸின் உடல் ஒளிர தரையில் குதித்தார். லாங்ஹோசனை நோக்கி திரும்பி அவரது முகத்தில் உள்ள புன்னகை மிகவும் அன்பாகத் தோன்றியது. நான் சொன்னதை நினைவில் வை. இடது பக்கம் சென்று விடு. உன் தற்போதைய வலிமையால் அவர்களின் கவனத்தை ஈர்க்க முடியாது. எதிர்காலத்தில் கையேரை நன்றாக பார்த்துக்கொள். நீ மூத்த சகோதரர் லாங்கின் மகன், எனவே நான் நிம்மதியாக இருக்கிறேன். என் மகளை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அவர் கையேரின் தந்தையா? அந்த கணத்தில் லாங் ஹோசென் ஏன் ஷெங் லிங்ஸினை போர்க்களத்தில் பின்தொடர வேண்டியிருந்தது என்பதை புரிந்தான். அவர் உண்மையில் கையேரின் தந்தை, மேஜ் படை தலைவி லான் யான்யுவின் கணவர். இதனால் தான் முன்பு அவர் லாங் ஹோசனை குளிர்ந்த முறையில் நடத்தினார். கையேரின் தந்தை என்ற முறையில். ஷெங்லிங்ஸின் ஒரு எளிய விளக்கத்தை மட்டுமே அளித்து மெதுவாக முன்னேறினார். இந்த மூன்று பெரிய ஒளித்தூண்களை வரவேற்க தயாரானார். அவரது உடலைச் சுற்றி ஒரு சாம்பல் புகை குவிந்தது. அவரது தோற்றம் ஒரு கூர்மையான சாம்பல் நிற படிகமாக மாறியது. பிரில்லியன் நைட்களைப் போன்ற சிறிய சாம்பல் இறக்கைகள் அவரது முதுகில் மெதுவாக உருவாகி அழகாக விரிந்து பின்னர் சிறியதாகி முதுகில் ஒட்டிக்கொண்டன. அவரது இரு கைகளிலும் சாம்பல் ஒளி பிரகாசித்தது. அது ஒரு ஜோடி சாம்பல் கத்திகளாக தோன்றியது. அவரது கண்களுக்கு முன் நடந்த காட்சி லாங்ஹோசனை பெரிதும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த பயங்கரமான இரவு வானத்தில் ஷெங்லிங்ஸின் ஒரு தனி ஓநாய் போல் தோன்றினார். தொலைவில் இருந்து வரும் மூன்று உச்ச பேய்களை வரவேற்க சென்றார். மூன்று பெரிய ஒளித்தூண்கள் நெருங்கி நெருங்கி வந்தன. அவற்றில் இருந்து வெளிப்படும் ஒளியுடன் ஒப்பிடுகையில் ஷெங்லிங்ஸின் மிகவும் சிறியவராகத் தோன்றினார். ஆனால் முதல் பார்வையில் அவ்வளவு அகலமாகத் தோன்றாத அவரது தோள்கள் எல்லாவற்றையும் எதிர்க்கும் இந்த சூழலை வெல்லும் வலிமையை உடையவையாகத் தோன்றின. லாங்ஹோசென் உடனடியாக ஹோயுவை இடது பக்கம் செலுத்தவில்லை. மயங்கியவனாக இரத்த வாசனை நிறைந்த இந்த இடத்தில் முன்னேறும் ஷெங்லிங்ஸினை பார்த்தான். லாங்ஹோசெனுக்கு அவரது வயிற்றுக்குள் ஏதோ தொண்டையை அடைப்பது போல் உணர்ந்தான். மூச்சு விடுவதற்கு கூட மிகவும் முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. நிச்சயமாக இந்த இரத்த வாசனை நிறைந்த போர்க்களத்தில் வானம் மங்கலாக மாறியது. ஒரு நொடிக்கு லாங்ஹோசென் கண்களை மூடினான். அவனது இதயம் எரிந்தது, அவனது இரத்தம் கொதித்தது, அவனது ஆன்மீக ஆற்றல் பற்றி எரிந்தது, அவனது எல்லையற்ற போர் உணர்வு முழுமையாக தீப்பற்றியது.
நான் இப்படியே திரும்ப முடியுமா? இந்த பிரில்லியன்ட் ஏஞ்சல் நைட் படையின் முன் இரவின் அசாசின்களுடன் சேர்ந்து நான் திரும்பப் போகிறேனா? எனது நைட் மரியாதை என்னவாகும்? இப்படி செய்தால் நான் இன்னும் நைட் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவனா? கையருக்கு நான் எப்படி பதில் சொல்வேன்? அவளிடம் நான் உன் தந்தையை கைவிட்டு தனியாக உயிர் பிழைக்க ஓடிவிட்டேன் என்று சொல்ல வேண்டுமா? மெதுவாக தலையை உயர்த்தி லாங் ஹோசெனின் கண்கள் பெருமிதத்தால் நிறைந்தன. நான் லாங் சிங்யுவின் மகன், தண்டனை மற்றும் தீர்ப்பின் தெய்வீக நைட் டூ மற்றும் படுகொலை தெய்வீக சிம்மாசனத்தை உடையவன். போர்க்களத்தில் இறந்தாலும் நான் எப்படி படையை கைவிட முடியும்? மீண்டும் கண்களை திறந்தபோது லாங் ஹோசெனின் பார்வை உறுதியால் நிறைந்திருந்தது. ஹோயு தனது மூன்று தலைகளை திருப்பி அவனை பார்த்து மெதுவாக தலையசைத்தது. லாங் ஹோசென் மனதளவில் அதனுடன் இணைந்திருந்தான். ஹோயுவின் எண்ணங்களை இயல்பாகவே புரிந்து கொண்டான். அவர்களுக்கு இடையேயான இரத்த ஒப்பந்தத்தால் லாங் ஹோசென் இறந்தால் ஹோயு உயிர் வாழ முடியாது. எனவே லாங் ஹோசென் வெளியேற விரும்பவில்லை என்றால் ஹோயு அவனுடன் உயிர் மற்றும் மரணப்போரில் பங்கெடுப்பது. தொலைவில் உள்ள எக்ஸார்சிஸ்ட் மலையை ஆழமாக பார்த்து லாங் ஹோசெனின் முகம் மென்மையாகியது. கையேர், நான் உயிருடன் திரும்பினால் உன்னிடம் ஒரு முத்தம் கேட்பேன். ஹோயு, போகலாம். லாங் ஹோசென் உரத்து கத்தினான். அவன் கையில் சில மாத்திரைகள் தோன்றின. ஒரு ஆன்மீக மீட்பு மாத்திரையை எடுத்து தன் புனித ஆன்மீக அடுப்பின் சக்தியை முழுமையாக இயக்கி முன்பு பயன்படுத்திய ஆன்மீக ஆற்றலை ஓரளவு மீட்டெடுத்தான். ஹோயு தன் நான்கு கால்களால் வேகமாக ஓடி ஷெங்லிங்ஸினை பின்தொடர்ந்தது. ஷெங்லிங்ஸின் திடீரென தலையை திருப்பி கோபமாக, ஏன் இன்னும் புறப்படவில்லை என்று கேட்டார். லாங்ஹோசென் உறுதியான மற்றும் பிடிவாதமான பார்வையுடன் அவரை பார்த்து, நான் ஒரு நைட். உங்களை கைவிட்டால் கையேரின் பக்கத்தில் இருக்கும் தகுதி எனக்கு எப்படி இருக்கும்? நான் லாங் சிங்யுவின் மகன், இறுதி வரை போராடும் தன் தோழர்களை கைவிட்டு தனியாக உயிர் பிழைக்க ஓடாத லாங்ஹோசென் மட்டுமே நான். ஷெங்லிங்ஸின் அவனை மயங்கியவனாக பார்த்தார். லாங்ஹோசெனின் பார்வையில் அவரது நினைவுகளில் உள்ள தண்டனை மற்றும் தீர்ப்பின் தெய்வீக நைட் போர்க்களத்தில் அமைதியாக குதிரையில் செல்வது போல் தோன்றியது. லாங்ஹோசெனின் உறுதியான பார்வை பலவற்றை சொல்லியது. வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது அவன் ஒருபோதும் பின்வாங்க மாட்டான். இந்த கணத்தில் ஷெங்லிங்ஸின் மனதில் முழு வருத்தம் நிறைந்தது. ஏன் இந்த லாங்ஹோசெனை இப்படி ஒரு ஆபத்தான சூழலுக்கு கொண்டு வந்தேன்?